வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல ரஷ்யா, உக்ரைன் மற்றும் அமெரிக்காவை பத்தி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த போர் தொடங்கின நாள்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஆறு மாத காலம் அப்படின்னு அந்த நெரேட்டிவ் பார்த்தீங்க அப்படின்னா, ஜெலன்ஸ்கியை உலகமே ஒரு மிகப்பெரிய ஹீரோவா கொண்டாடிச்சு. அவருடைய அந்த கிரீன் டிஷர்ட், அந்த ஒரு இமேஜ் டைம்ஸ் பத்திரிகையில பர்சன் ஆஃப் the year அப்படின்ற அந்த இதெல்லாம் கொடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட பல பேர் நம்ம நாட்டிலேயே யங்ஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஜெலன்ஸ்கிக்கெலாம் ஒரு மிகப்பெரிய ஃபேன் ஆனாங்க. அந்த அளவுக்கு ஒரு பாப்புலராக வெஸ்டர்ன் மீடியா ஹைப் பண்ணப்பட்ட ஒரு நபர் அவர். அப்படியே ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி இன்னைக்கு நிதர்சனமான நிலைக்கு வந்தோம் அப்படின்னா, ட்ரம்ப் புத்தின் நேரடியாக பேசுகிறாங்க. அது தொண்ணூறு நிமிஷம். இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம ஒரு காணொலி போட்டிருந்தோம், பார்க்காதவங்க மறக்காம பாருங்க. அதில் மூணு முக்கியமான விஷயங்கள். ஒன்று, ரஷ்யா போர் நடத்த விரும்புகிறாங்க. ரஷ்யா பிடிச்ச இடத்த கண்டிப்பாக திரும்ப கொடுக்க மாட்டாங்க. அது எப்படி கொடுப்பாங்க? இவ்வளோ ஆயிரம் வீரர்கள் இழந்திருக்காங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு சண்டை போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து போனது போனது தான். அதே மாதிரி அமெரிக்கா உக்ரைனுக்காக பண்ண செலவில் எல்லாத்துக்கும் அங்கே இருக்கக்கூடிய ரேர் எர்த் மினரல்ஸ், இருபத்தி ரெண்டு ரேர் எர்த் மினரல்ஸ் இருக்குது, அதில் எங்களுக்கு பங்கு வேணும். அதன் பிறகு உக்ரைனை கட்டமைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. இதில் காமெடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைன் போர் நிறுத்தத்துக்கு உக்ரைன் இருக்கணும். இப்போ ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் நீங்கள் மத்தியஸ்தம் பண்ணுறீங்கன்னா ஒரு பக்கம் உக்ரைன் இருக்கணும், இன்னொரு பக்கம் ரஷ்யா இருக்கணும். இல்லை முக்கியமான பங்குதாரரான அமெரிக்காவும் இருந்து ஐரோப்பிய நாடுகள் இருந்து பேசும்போது இது ஒரு ஏதோ ஒரு லாஜிக் உங்களுக்கு தெரியும். ஆனால் ட்ரம்ப்பும் புத்தினும் பேசிக்கிறாங்க, உக்ரைன் அங்கே சீன்லேயே கிடையாது, ஜெலன்ஸ்கியை பற்றி எதுவுமே கேட்கவே கிடையாது. பிறகு ஜெலன்ஸ்கி எப்படியாவது அமெரிக்காவை தாஜா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மியூனிச் நகரத்தில் மியூனிக் நகரத்தில் நடந்து கொண்ட முடிச்ச மியூனிக் செக்யூரிட்டி கான்ஃபரன்ஸ், இதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அங்கே போய் ஜேடி வேன்ஸை சந்திச்சு பேசுறாரு அமெரிக்காவோட துணை அதிபர்கிட்ட. அங்கேயுமே நாங்கள் பார்த்தெல்லாம் பேசி முடிச்சோம், உனக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் அவர் பேசுறாரு. ஸோ உக்ரைன் கிட்டத்தட்ட ஒரு ஜோக்கர் ரேஞ்சுக்கு இன்னைக்கு அதிபர் ஜெலன்ஸ்கி கொண்டு போய் நிறுத்தியிருக்காருன்றது அவங்க மக்களே இப்போ சோஷியல் மீடியாவில் பதிவு செய்யக்கூடிய ஒரு ஒரு கொடூரமான நிலைமையை நம்ம பார்க்குறோம். உண்மையாலுமே பார்த்தா அப்படிதான் தெரியுது. இப்போ சமீபமாக ட்ரம்ப் என்னென்ன பேசியிருக்காருன்றதை பார்ப்போம். முந்தா நேற்று அவர் என்ன சொல்றாருன்னா, ஜி செவன் ஒரு பத்திரிகை நிருபர் கேட்குறாங்க, ஜி செவன் நாடு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது ஜி எயிட்டாக இருந்துச்சு, அதில் ரஷ்யாவும் இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும். ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த கிரீமியா பகுதியை ரஷ்யா போய் கையில் எடுக்கும் பொழுது அப்போ இருந்த ஒபாமா அரசு இவங்கெல்லாம் சேர்ந்து ரஷ்யாவை ஜி எயிட் நாடுகள்ல இருந்து வெளியேற்று ஜி செவன்னு பேர் மாற்றினாங்க. இப்போ ட்ரம்ப் கிட்ட கேட்குறாங்க, ஜி செவன்ல திரும்ப சேர்த்தா ஜி எயிட் ஆக்குவீங்களான்னு. கண்டிப்பாக ரஷ்யா திரும்ப நம்ம சேர்த்துக்கணும். ஒபாமா அதுக்கப்புறம் வந்தவங்கலாம் பெரிய தப்பு பண்ணாங்க. ஜி எயிட்ல ரஷ்யா இருந்திருந்தா இந்நேரம் உக்ரைன் கூட போரே நடந்திருக்காது. அங்கே எல்லாத்தையுமே பேச்சுவார்த்தையில் நடத்திருக்கலாம், எல்லாம் பண்ணிச்சிருக்கலாம். இவங்க தேவையில்லாமல் புத்தினை தூக்கி வெளியில போட்டதுனால தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு, நான் புத்தினை மீண்டும் சேர்ப்பேன் அப்படின்ட்டு. இப்போ ஜி செவன் நாடுகள் மீண்டும் ஜி எயிட்டாக மாறுச்சு அப்படின்ற போது ஒரு ஹெவி வெயிட் ரஷ்யா, இன்னொரு ஹெவி வெயிட் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அமெரிக்கா. இப்போ இந்த ரெண்டு பேரும் ஒரே சிங்க்ல வந்தாங்கன்னா மிச்சம் இருக்கக்கூடிய ஆறு நாடுகளோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த இங்கே தான் மிக முக்கியமான பதட்டம் வந்து ஐரோப்பாவுக்கு வந்து வருது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்த அவர் சொல்றாரு. இதெல்லாம் ஒன்ஸ் முடிஞ்ச பிறகு கொஞ்சம் எல்லாம் கூல் டவுன் ஆன பிறகு, சாந்தமான பிறகு நானும் புத்தினும் ஷி ஜின்பிங்கும் சந்திச்சு பேச போகிறோம். இந்த டிஃபென்ஸ் பட்ஜெட், அதாவது ஒரு ஒரு நாடும் டிஃபென்ஸ்ல ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட், இதை நம்ம பாதியாக குறைக்கணும் இந்த மூணு நாடுகளும் சேர்ந்து. அதே மாதிரி புது அணு ஆயுதங்கள் தேவை கிடையாது. ரஷ்யாவும் தயாரிக்கக்கூடாது, சைனாவும் தயாரிக்கக்கூடாது, அமெரிக்காவும் தயாரிக்கக்கூடாது. ஏற்கனவே இருக்கிற ஆயுதங்களை வச்சு உலகத்தை நூறு முறை மீண்டும் மீண்டும் உங்களால் அழிக்க முடியும். ஸோ புது ஆயுதங்களை போயிட்டு திரும்ப ஆயுத போட்டி, குறிப்பாக அணு ஆயுத போட்டி அப்படின்றது இருக்கக்கூடாது. அப்போ மூன்று முக்கியமான நாடுகள், அந்த டாப் த்ரீ மிலிட்ரி பவர்ஸ் அப்படின்றது அமெரிக்கா, அதன் பிறகு ரஷ்யா, மூணாவது சீனா, நாலாவது இந்தியா நம்ம இருக்கிறோம். இப்போ இந்த டாப் மூணு ஒன்று சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா அடுத்து இருக்கக்கூடிய நாடுகள் அதை ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து வரும். ஸோ எம்சிடிஆர்னு சொல்லக்கூடிய மிசைல் கண்ட்ரோல் ரெஜிம் இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒப்பந்தங்கள்லாம் நினச்சி இது எவ்வளோ தூரம் சாத்தியப்படும் அப்படின்னு தெரியல, சைனாலாம் அதை ஒத்துக்குவாங்களான்னு தெரியல. பட் இவர் அடுத்த கட்டத்துக்கு போறாரு. She Jinping நானு புத்தின் பேசி டிஃபென்ஸ், இந்த மூணு நாடுகளுடைய டிஃபென்ஸ் பட்ஜெட்டை பாதியாக குறைப்போம், அதே மாதிரி அணு ஆயுத தயாரிப்பு, இந்த புது அணு ஆயுத தயாரிப்பு அப்படின்றத உடனடியாக நிறுத்தணும், அதை பற்றி நான் பேச போகிறேன் அப்படின்றது. இப்போ அமெரிக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அமெரிக்காவோட டிஃபென்ஸ் பட்ஜெட் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் மில்லியன் டாலர் பில்லியன் டாலர். இதே நீங்கள் சைனாவை எடுத்தீங்கன்னா நூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன் டாலர். ரஷ்யா போன வருடம் செலவு பண்ணது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி ஆறு பில்லியன் டாலர். நம்ம ஒரு அறுபது பில்லியன் டாலர் கிட்ட, நம்ம நாற்பதுலேருந்து ஒரு அறுபது பில்லியன் டாலர் நம்ம மூவ் பண்ணி போயிட்டு இருக்கோம். இப்போ இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உடனடியாக சாத்தியம் கிடையாது. ஆனால் பொலிட்டிக்கல் டைரக்ஷன் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றத பாருங்க. இந்த நான்கு வருடத்துக்கு முன்னாடி, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எந்த தலைப்புச் செய்தியை வேணா பாருங்க, பைடனா இருக்கட்டும், ஐரோப்பா இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் உக்ரைனுக்கு நாங்கள் ஆதரவாக நிற்போம், ஜனநாயகத்துக்கு துணை நிற்போம், உக்ரைனுக்கு எல்லா ஆயுதங்களையும் நாங்கள் அனுப்புவோம். இங்கே ரஷ்யாவில் எதிராக ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பல மிலிட்டன் குரூப்பாக ஆயுதங்கள் கொடுத்து இவங்கெல்லாம் அனுப்பிச்சு விட்ட கதையெல்லாம் இருக்குது. நம்ம ஊர் மாணவர்கள் இவங்கெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஸ்புக் பேஜில் I support Ukraine அப்படின்னு சொல்லி இந்த கேம்பெயின்கெல்லாம் இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த நெரேட்டிவ் செட் பண்ணும்போது நம்ம அந்த ஒரு மென்டாலிட்டிக்குள்ள வந்துடும், ஏதோ தப்பு நடக்குதுப்பா, ரஷ்யா இது பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அங்கேருந்து இந்த போர் எப்படி முடியுதுன்றதை பாருங்க. இனி அமெரிக்காவை நம்பி எந்த நாடு பயணம் செய்ய முடியும்ன்றதை யோசிங்க. ஆட்சி மாற்றம் எல்லா ஜனநாயக நாடுகள்லையும் வரதான் செய்யும். ஆனா ஆட்சி மாறின பிறகு மொத்த காட்சியுமே இப்ப மாறிட்டு இருக்கு. இது எப்ப பாருங்க, ஜனவரி இருபத்தா இருபதாம் தேதி பதவியேற்று பிப்ரவரி இருபது, இன்னும் ஒரு மாசம் கூட ஃபுல்லா ஆகல.
ஐரோப்பா கம்ப்ளீட் ஷாக்ல இருக்கிறாங்க. ஜெர்மனிலாம் ஒரு காலத்தில் உலகத்தை ஆளணும்னு ட்ரை பண்ண நாடு, ஒரு மிகப்பெரிய வலிமையான இராணுவத்தை கொண்ட நாடு. யூகேவா இருக்கட்டும், பிரான்ஸா இருக்கட்டும், இவங்க எல்லாமே கதிகலங்கி போய் நிற்கிறாங்க. ஏன்னா புத்தினுக்கும் இவங்களுக்கும் உள்ள பேச்சுவார்த்தையில், அமெரிக்காவுக்கும் உள்ள பேச்சுவார்த்தையில் மிக முக்கியமான யாரு மூணு யாரு ஜெலன்ஸ்கி அங்கே கண்டிப்பாக இருக்கணும். ஐரோப்பிய நாடுகள்ல அட்லீஸ்ட் இந்த மூணு நாடுகளாவது இருக்கணும். பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் யூகே, இல்லை இத்தாலி, நான்கு நாடுகள் இருக்கணும். இவங்க யாருமே இல்லை. போர் நடந்துட்டு இருக்கிறது ஐரோப்பால, இதனால பாதிக்கப்பட்டிருக்கிறது ஐரோப்பிய நாடுகள். பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய ட்ரம்ப்பும் இந்த பக்கம் இருக்கக்கூடிய புத்தினும் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுதான் மிக முக்கியமான இது. இப்போ இன்னொரு நாடு இதில் இன்வால்வ் ஆகுது. இந்த பேச்சுவார்த்தை ஐரோப்பாலே நடக்கக்கூடாது அப்படின்ற அடுத்த கட்டத்துக்கு அவங்க போயிட்டாங்க. ஸோ இந்த பேச்சுவார்த்தை பார்த்தீங்கன்னா சவுதி நடத்துறதுக்கு முன் முன் வந்திருக்காங்க. ஸோ வெகு விரைவில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் புத்தின் அவர்களும் இங்கே சவுதியோடைய பிரின்ஸ் எம்பிஎஸ் அவர்களுடைய அந்த ஹாஸ்பிட்டாலிட்டியோட சவுதியில சந்திக்க போறாங்க அப்படின்றது கிட்டத்தட்ட தெளிவாயிருச்சு. இப்போ ஒரு நாடு இந்த இடத்துல மிஸ்ஸிங், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சைனா. நீங்கள் உலக வல்லரசு ஆகணும்னு நீங்கள் வெறும் ஆயுதங்களை மட்டும் வாங்கிட்டு நீங்கள் ட்ரோன் போட்டுக்கிட்டு படம் காமிச்சிக்கிட்டு வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தால் பத்தாது. மிடில் ஈஸ்ட் அரசியலில் நீங்கள் கம்ப்ளீட்டாகவே சைனா காணாமல் போயிருக்கு. இப்போ ஐரோப்பிய அரசியலையும் காணாமல் போயிடுச்சு அப்படின்னா சைனாவை திரும்பவும் ஒரு ரீஜனல் பவராக தான் எல்லாருமே பார்க்க ஆரம்பிப்பாங்க. உடனடியாக சைனா என்ன சொல்லுதுன்னா, கண்டிப்பாக ஆமாம்மா அமெரிக்காவும் ரஷ்யாவும் பேசணும், இந்த பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் மத்தியஸ்தம் பண்ணுறோம், நீங்கள் சைனாவில் கூட நடத்தலாம் அப்படின்னு சொல்லி சைனா ஒரு ஃபாலோ அப் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒன்றும் சைனாவில் போய் யாரும் நடத்த போகிறது கிடையாது. பட் தங்களுடைய அந்த பிரசன்ஸ் ஐரோப்பாவில் இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு கேட்சப் ஆக்ஷனாக தான் நம்ம இதை பார்க்கலாம். ஸோ சவுதி ஏற்கனவே முந்திக்கிட்டாங்க. இது ஆல் லைக்லி சவுதியில தான் நடக்க போகுது இந்த பேச்சுவார்த்தை. இப்போ ஐரோப்பிய நாடுகளோட கேள்வி என்ன அப்படின்னா, இந்த போர் ஆரம்பித்த பிறகு அமெரிக்காவுடைய அந்த நேட்டோ கூட்டமைப்பு எல்லாம் சேர்ந்து இவங்க எல்லாரும் ஐரோப்பிய நாடுகள் எல்லாரும் பெலரூஸ் ஒரு நாட்டை தவிர எல்லா நாடுகளும் உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்றாங்க. எந்த விதமா ஆயுதங்கள் வழங்குறது, அங்க இருக்கக்கூடிய அகதிகள் ம தஞ்சம் புகுந்து வர்றது அவங்கள டேக் கேர் பண்றது, உணவுலேருந்து மருந்துலேருந்து எல்லாத்தையும் உக்ரைனுக்கு கொடுக்கறது, பணம் கொடுக்கறது. அது மாதிரி அமெரிக்கா போட்ட பொருளாதார தடைகள் அதை அப்படியே ஃபாலோ பண்ணி ரஷ்யாவுடைய மொத்த இறக்குமதியும் கட் டவுன் பண்ணாங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆயில் அண்ட் கேஸ். ஏன்னா இந்த நாடுகள் எல்லாமே இரண்டாம் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு நாங்கள் உலகத்தோட மிகப்பெரிய புனிதர்கள்னு சொல்லிக்கிட்டு நியூக்ளியர் பவர் பிளான்ட் எங்களுக்கு வேணாம், அணுசக்தியோட இது எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் வந்து கன்வென்ஷனலாகவே இருக்கிறோம்னு சொல்லி கேஸை வாங்கி வாங்கி அதை எரிச்சு தான் மின்சாரம் தயாரிச்சாங்க. இவங்க எந்த அளவுக்கு போனாங்கன்னா நாங்கள் கேஸ் ஏற்றும் இறக்குமதியுமே நாங்கள் நிறுத்திக்கிறோம்னு சொல்லி நாடு டூ பைப் லைன் உடைக்கப்பட்டதெல்லாம் பார்த்தோம். ரஷ்யாலேருந்து ஜெர்மனி வந்து அங்கே பிறகு கிழக்கு ஐரோப்பா முழுக்க போவோம். அந்த பைப் லைன் உடைக்க உடைக்கப்பட்ட பிறகு கேஸ் சப்ளையுமே கிட்டத்தட்ட நின்று போச்சு. இப்போ ஐரோப்பா கொடுத்த விலை என்ன? இவங்க நேரடியாக கொடுத்ததா சொல்றது கிட்டத்தட்ட நூறு பில்லியன் டாலர். ஒரு பில்லியன் டாலர்ன்றது எட்டாயிரத்தி எழுநூறு கோடி, கணக்கு போட்டு பாருங்க. ரெண்டாவது, இந்த ஆயில் அண்ட் கேஸை கம்மி பண்ணி அவங்ககிட்ட இருந்து ரஷ்ய இறக்குமதி நிறுத்தி அமெரிக்காட்ட இருந்து மிச்ச நாடுகள்கிட்ட இருந்து வாங்கினதுனால அவங்களுடைய மின்சார கட்டணம் வந்து கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து எழுபது சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இன்னைக்கு. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய நம்ம நண்பர்கள் மறக்காம இந்த பதிவு என்ன அங்கே ரியல் இதுன்றதை நீங்கள் போடுங்க. பட் ஒரு எஸ்டிமேட்டடாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் அப்படின்றது எனர்ஜி காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதன் பிறகு எனர்ஜி காஸ்ட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா உங்களோட எல்லாருடைய பொருட்களோட விலையுமே ஏறும். கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் அப்படின்றது சில நாடுகளில் எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் வரைக்கும் விலையேற்றம் அப்படின்றது இருக்கு. ஸோ பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அடி, மக்களுக்கு மிகப்பெரிய சுமை. இவங்களுடைய நாட்டோடைய பொருளாதாரம் ஜிடிபின்றது பல நாடுகள் நெகட்டிவ்ல போயிருச்சு. ஒரு சில நாடுகள் திக்கி திணறி ஒரு சதவீதம் அப்படின்ற வளர்ச்சியில போயிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு அமெரிக்காவில் ஒரு தேர்தல் நடக்குது, புது அதிபர் வராரு. நாங்கள் அப்புறம் ரெண்டு பேரும் பார்த்து பேசிக்கிறோம்ப்பா, நீங்களாம் சைலண்டாக இருங்க, நாங்கள் பார்த்து பெரியவங்க பார்த்து என்ன முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் ஐரோப்பாவுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பாருங்க. அவங்களுடைய அந்த சோஷியல் மீடியா பல்ஸ், அவங்களுடைய செனட்டர்ஸ் எம்பிஸ் போடக்கூடிய பதிவே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளெல்லாம் காமெடியன் ஆக்கிட்டாங்க, நம்மளை வந்து பெரிய ஜோக்கர் ஆக்கிட்டாங்க, இந்த ப்ராங்க் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, இந்த டூ கே கிட்ஸ், அந்த மாதிரி எங்களை வச்சு ப்ராங்க் பண்ணிட்டேன்ற மாதிரி இந்த பதினேழு நாடுகளுடைய நிலைமையுமே இன்னைக்கு வந்து அப்படி தான் இருக்குது. இதில் மிகப்பெரிய காமெடியனா யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெலன்ஸ்கி தான். ஏன்னா இதில் நேரடியாக பாதிக்கப்பட்டது ஜெலன்ஸ்கி. ஸோ ஜெலன் ஜெலன்ஸ்கியால் உக்ரைன் உக்ரைன் என்னென்னலாம் இழந்திருக்குன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போர் துவங்குறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபதுல பைடன் வராருன்னு தெரியும். இருபத்தி ஒண்ணுல பைடன் இருந்து ஒரு அறிக்கை வருது, நாங்க உக்ரைனை நேட்டோல வரவேற்கிறோம்ட்டு. அங்கிருந்து தான் இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. இது நான் சொல்லல, ட்ரம்ப்பும் சொல்றாரு, புத்தினும் சொல்றாரு. இவங்க என்ன போர் தொடுக்கிறதுக்கெல்லாம் இது இல்லை. ரஷ்யா மிலிட்ரி ரீதியா, ராணுவ ரீதியா ப்ரிப்பரேஷன் பண்ணாங்க, அதுக்கான ட்ரில் எல்லாம் பண்ணாங்க, ஒரு போஸ்டிங் கொடுத்தாங்க. பட் என்னைக்கு இவங்க நேட்டோல சேர போறாங்க, நேட்டோடைய எல்லை ரஷ்யா எல்லைக்கு வரும்போது அப்ப இந்த யுத்தம் இன்னைக்கு நடக்காட்டி என்னைக்கா ஒரு நாள் நடந்துதான் ஆகும், அப்ப நான் முந்திக்கிறேன்னு சொல்றது தான் ரஷ்யாவுடைய வேர்ஷன். அப்போ நீங்க அந்த டைம்ல ஆரம்பிச்சு ஜெலன்ஸ்கியோடைய இந்த முடிவுகள் என்ன பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றத பாருங்க. கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் பேர் இந்த போர்ல இது வரைக்கும் கொல்லப்பட்டிருக்காங்க. ஒன்றரை லட்சத்துக்கும் அதிகமான இராணுவத்தினர். எவ்வளவு உயிர்களை பலி கொடுத்துருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட முப்பது லட்சம் பேர் இன்னைக்கும் அகதிகளா அண்டை நாடுகளான போலாந்து போன்ற நாடுகள்ல இருக்கிறாங்க. அந்த தாக்கப்பட்ட நகரங்களை சீரமைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட அறுநூறு பில்லியன் டாலருக்கும் அதிகமான பணம் செலவாகும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த போர் முடிவுக்கு வரும்போது ட்ரம்ப் என்ன சொன்னாரு, உனக்கு இரநூத்தம்பது பில்லியன் நான் கொடுத்தேன், இப்போ பதிலுக்கு நூறு மடங்கு நான் வசூல் பண்ணுவேன், உங்ககிட்ட இருக்கக்கூடிய கனிம வளங்கள் எல்லாமே பாதி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் பேசுறாரு. இன்னொரு பக்கம் நாட்டிலோட ஐந்துல ஒரு பகுதியை ரஷ்யா கிட்ட இவங்க இழந்துட்டாங்க.
இப்போ இதை விட ஒரு கொடுமை எதுவுமே இருக்கு எது இருக்கு? ஒரு போர் நிறுத்தம் அப்படின்னு வந்தா கூட சரி, ஏதோ ஒரு இடத்துல விடுறோம், விட்ட இடத்த ரஷ்யா பிடிச்ச இடத்தையா திரும்ப எடுத்து எடுக்க முடிஞ்சிருந்ததுன்னா அங்கே ஏதோ ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் ஆகுதுன்னு பார்க்கலாம். இல்லை ஓகே இடத்த கொடுத்துட்டோம், ஏதோ ஒரு வகையில் செட்டில் பண்ணிட்டு உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து அடுத்த சீரமைப்பை நோக்கி போறாங்கன்னா ஓகே. அமெரிக்கா ஆட்டத்தை கனிம வளங்களை இழந்து, போர்ல லட்சக்கணக்கான உயிர்களை இழந்து, இந்த பக்கம் தன்னுடைய நிலத்துல அஞ்சுல ஒரு பங்கை ரஷ்யாட்ட இழந்து இந்த போர் முடிவுக்கு வரும்போது இப்போ ஜெலன்ஸ்கியா அதே டைம்ஸ்ல வந்து இப்போ இன் பர்சன் ஆஃப் the இயர்னு கொடுத்தவங்கள நீங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல போட்டு பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு ஜோக்கரா அந்த நாட்டை வந்து மாத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாலுமே தேசப்பற்ற அந்த நாட்டோட தேசப்பற்றாளர்கள் ஒரு சில பேர் எனக்கு தெரியும், அவங்க கண்ணீர் விடாத குறையா இப்போ பேசுறாங்க. அந்த சோஷியல் மீடியால பார்த்தீங்க அப்படின்னா எங்க நாட்டோட நிலைமை இப்படி ஆயிருச்சு, நட்டாத்துல எங்களை விட்டுட்டாங்க அமெரிக்கான்ட்டு. ஸோ அமெரிக்காவை நம்பி நீங்க பயணம் பண்ணணும் அப்படின்னா லாங் டேர்மாக எந்த நாடுமே பண்ண முடியாது. அந்த நாலு வருஷம் ஒரு ஒரு அரசு மாற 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 அந்த அரசுக்கும் வரக்கூடிய அந்த அதிபருக்கும் தகுந்த மாதிரி தான் அமெரிக்கா கூட பாலிசி எடுத்துட்டு போகணுமே தவிர லாங் டேர்மாக எதுவுமே பிளான் பண்ண முடியாது. இந்த இடத்துல இந்தியா ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரம் ராஜதந்திரம் தான் நான் சொல்லுவேன். அது காங்கிரஸ் அரசாங்கமாக இருக்கட்டும், இப்போ இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கமாக இருக்கட்டும், நடுவில் வந்த ஒரு சில அரசாங்கங்களை தவிர இந்த பாயிண்ட்ல நம்மளுடைய தெளிவு அந்த காலத்துல இருந்தே இருக்கு. இந்திரா காந்தி அவர்கள் என்னைக்குமே அமெரிக்காவை பெருமையை பெருசா நம்பினது கிடையாது. அப்பயுமே பார்த்தீங்கன்னா தேவைப்படக்கூடிய அளவுக்கு ஒரு எல் ஒரு ஆர்ம்ஸ் டிஸ்டன்ஸ்ல தான் அமெரிக்கா அவங்க வச்சிருந்தாங்க. ராஜீவ் காந்தியும் ரொம்ப நெருங்கி அந்த டைம்லலாம் போனது கிடையாது. நரசிம்மராவ் அவர்களாக இருந்தாலும் சரி, வாஜ்பாய் அவர்களாக இருந்தாலும் சரி, மன்மோகன் சிங் அவர்களாக இருந்தாலும் சரி, இப்போ பிரதமர் மோடி அவர்களாக சரி, இவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும். இவங்களை நம்பி முழுசா இறங்கின ஜெலின்ஸ்கி கதையும் இன்னைக்கு ஐரோப்பா கதையும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிருக்கு. இப்போ ஐரோப்பாவுக்கு நடக்க போறது என்னன்னா, நாளைக்கு திரும்ப போய் புத்தின் கிட்ட ஓகே நீங்க கேஸ் பைப் லைனை திரும்ப திறந்து விடுங்கன்னா புத்தின் வைக்கிறது தான் ரேட்டு. புத்தினுக்கு காம்படிட்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க அமெரிக்காட்டேருந்து வாங்கி ஆகணும். அப்போ அமெரிக்காட்டேருந்து வாங்கணும் இல்லை ஈரான்ட்டேருந்து வாங்கணும்னா ஈரான்ட்டேருந்து வாங்க முடியாது. ஏன்னா இவங்க எல்லா பொருளாதார தடைகளும் ஈரான் மேலே போட்டு வச்சிருக்காங்க. இப்போ எனர்ஜி செக்யூரிட்டி இல்லாமல் ஐரோப்பா எப்படி இருக்கும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. குளிர் பிரதேசம் அதிகமாக இருக்கக்கூடிய நாடு, சோலாரை நம்பியும் பெரிய லெவலில் போக முடியாது. எவ்வளோ பெரிய லாங் டேர்ம் பாதிப்பை இவங்க வந்து அமெரிக்காவோட கூட்டு சேர்ந்து இவங்க கொண்ட குருட்டுத்தனத்தான ஒரு ஒரு யுத்தத்தால் நடந்திருக்காங்கன்றதை பாருங்க. நீ வரக்கூடிய காலங்களில் அவங்க பே பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இப்போ ட்ரம்ப் புதினும் நேரடியாக பேசி நாங்கள் பெரிய ஆட்கள் நாங்கள் பேசிக்கிறோன்றாங்க. துணை அதிபர் போய் ஜேடி வேன்ஸ் என்ன சொல்றாரு, இப்போ நீங்கள் சைனா அமெரிக்காலாம் உங்களுக்கு எதிரி கிடையாது, உங்களுக்கு எதிரி உள்நாட்டில் தான் இருக்கு, இங்கே வரக்கூடிய சட்டவிரோதமாக குடியேறவங்க லட்சக்கணக்கான இமிகிரன்ஸ் இவங்கெல்லாம் பாருங்க, இந்த நாட்டோடைய கலாச்சாரமே போயிரும் போல் இருக்கு, இதெல்லாம் முதல்ல சீர்திருத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. எலான் மஸ்க் போன்ற தனிநபர்கள் நேரடியாக ஐரோப்பாவில் ஒரு தேர்தலில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நீ பவர்ஃபுல்லாக இருக்காங்க. ஒரு காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு வருடம் உலகத்தை ஆண்ட ஒரு சாம்ராஜ்யமாக இருந்த ஐரோப்பா இந்த ஒரு ஐந்தாறு வருடங்களில் சந்திச்ச வீழ்ச்சி அப்படின்றது நம்ம நினைச்ச கூட பார்க்க முடியாது. கடைசியாக இந்த ஒரு இருபது முப்பது நாட்களில் டேர்ன் ஆகிற ஜியோ பாலிட்டிக்ஸு ஒரு ஃபேமஸ் சேயிங் இருக்கு, ஒரு பத்து வருடம் எதுவுமே நடக்காது ஜியோ பாலிட்டிக்ஸில், ஒரு பத்து நாட்கள்ல எல்லாமே நடந்து முடிஞ்சிடும்ட்டு. அது நான் வந்து ஒரு ஒரு ப்ராவர்பா ஒரு பழமொழியாக தான் படிச்சிருக்கேன். ஆனால் இன்னைக்கு கண்ணுதில் நம்ம பார்க்குறோம். இப்போ ஐரோப்பிய நாடுகள்லாம் திரும்பவும் ஒன்று சேர்ந்து அமெரிக்காவை கவுண்டர் பண்ண முடியுமானா முடியாது. ஏன்னா அவங்க மேனுஃபேக்சரிங் மொத்தத்தையும் கொண்டு போய் சைனாவில் கொடுத்துட்டாங்க. இனி ஃபாக்ஸ் வேகன் போன்ற பெரிய பெரிய நிறுவனங்கள் அங்கே இருக்கக்கூடிய ஃபேக்டரியில் சீனா கிட்ட கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ கடைசியாக உலகம் நமக்கு கற்றுக் கொடுக்குறது, உழைப்பவன் தான் முன்னேற முடியும். உழைக்கிறவன் வேற நாட்டில் இருப்பான், நாங்கள் பணத்தை மட்டும் வச்சு மேனேஜ் பண்ணுவோம், பாதுகாப்பாக அமெரிக்காட்டேருந்து வாங்கிக்கணும்னு இந்த பயணத்தில் போயிட்டு இருந்த ஐரோப்பிய நாடுகள் கடந்த எழுபது வருடமாக இப்போ நேர் ரியாலிட்டியை நேர் நேரடியாக அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. என்ன நடக்குதுன்ற பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.